தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு விட்டதா? அப்பொழுது ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு இந்த பதிவினை முழுவதுமாக கேள். ஏனென்றால் என் தங்க பிள்ளை பல விஷயங்களை இழந்திருக்கிறது. பல சோதனைக்கும் வேதனைக்கும் இன்னும் இந்த நிமிடம் கூட ஆளாகி கொண்டுதான் இருக்கிறது. அதற்கு ஒரு முடிவு கட்டலாம் என்று என் தங்க பிள்ளையை தேடி வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவை நீ நான் சொல்லும் முறையில் கேட்க வேண்டும். எப்படி தெரியுமா? சலசலப்பு இல்லாமல் கண்களை மூடி கண்ணீர் வடிக்காமல் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் பொழுது கடைசி நிமிடத்தில் உன்னுடைய கேள்விகளுக்கும் நான் பதில் கிடைத்துவிடும். அதே போல் நீ என்னிடம் கேட்கக்கூடிய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் 24 மணி நேரத்தில் நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாய் உனக்காக கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு. என்னை என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதற்கு நீ தயாராகிவிட்டாயா? அப்பொழுது கண்களை மூடி கவனமாக கேள். சில விஷயங்கள் ஆழமாக யோசித்து அழாதே. ஏனென்றால் ஒவ்வொரு நாட்களும் உன்னுடைய கண்ணீரானது இந்த வரம் தரும் வாராகி தாயால் பார்க்க முடியவில்லை. ஒவ்வொரு நேரங்களும் இந்த கடன் பிரச்சனையால் பல அவமானங்கள், பல துரோகங்கள், பல தோல்விகள் உன் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டே வருகிறாய். அதுவும் நீ உதவி செய்த நபர்களாலே இப்பொழுது பல இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறாய். பாவம் பார்த்து பல விஷயங்கள், பல உதவிகள் மற்றவர்களுக்கு செய்தாய். ஆனால் இப்பொழுது உன்னை பாவம் பார்ப்பதற்கு இந்த உலகில் ஒருவர் கூட இல்லை. இதனால்தான் என் தங்க பிள்ளை, நான் என்னிடம் இருக்கும் பொழுது பல உதவிகள் செய்தேன், பல விஷயங்களை செய்தேன். ஆனால் இன்றோ எனக்கு நான் கஷ்டம் என்று நினைக்கும் பொழுது உதவி செய்கிறேன் என்ற வார்த்தை கூட ஆறுதலாக எனக்கு ஒருவர் கூட அளிக்கவில்லை. இப்பேற்பட்ட மனிதர்களெல்லாம் இந்த கஷ்ட காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால் தான் இந்த கஷ்டமும் வந்ததோ போல. ஆனால் எத்தனை நாட்களுக்கு தான் இந்த கஷ்டத்தை நான் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நாட்களும் இப்பேற்பட்ட வேதனைக்கும் சோதனைக்கும் ஆளாகி இருக்கிறேனே, ஒவ்வொரு நேரமும் இப்பேற்பட்ட துன்பமும் துயரமும் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேனே, மாற்றங்களும் நடக்கவில்லை, மகிழ்ச்சிகளும் நடக்கவில்லை, செல்வமும் வரவில்லை, சிறந்த வேலைகளும் எனக்கு வரவில்லை, வேலை வாய்ப்பு இருந்தாலும் கடன் பிரச்சனை மேல் பிரச்சனைக்கு அதிகமாக ஆளாகி இருக்கிறேனே. வரம் தரும் வாராகி தாயே, எனக்கு வழிகாட்ட மாட்டீர்களா? என் வாழ்க்கையில் ஒரு தீபம் ஏற்ற மாட்டீர்களா? எனக்கு நல்பாதையை காமிக்க மாட்டீர்களா என்று என் தங்க பிள்ளை தனிமையில் அழுது கொண்டிருக்கிறது. என்ன என் தங்க பிள்ளையே, இது சரிதானே? இது சரியென்றால் ஆம் தாயே என்று எனக்காக குறு மெசேஜை அனுப்பி வைக்க வேண்டும். கமெண்ட் செக்ஷனில் வரம் தரும் வாராகி தாயே போற்றி போற்றி என்று சொல்லிவிட்டு இன்னும் மென்மேலும் கேள் என் தங்க பிள்ளையே. இன்னும் பல விஷயங்கள் உனக்கு சொல்வதற்காக இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு சில உறவுகளும் உனக்கு துரோகங்களை செய்துவிட்டது. அதுவும் நீ உதவி செய்த உறவுகள்தான் என்று உனக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கிறது.
அவர்கள் ஒவ்வொரு நாட்களும் உனக்கு உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன் என்று மற்றவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும் என்பதற்காக உன்னுடைய பெயரையும் வைத்து உன்னை செய்யாத குற்றத்திற்காக கூட நீதான் செய்தாய் என்று பல உறவுகள் சொல்லுகிறது. ஆனால் உன் உறவோ உன் பேச்சை கேட்காமல் கடுகளவு கூட மதிக்காமல் உன்னை அவமானப்படுத்துகிறது மற்ற ஒரு உறவுகள் பேச்சை கேட்டு. இது என் தங்க பிள்ளையால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆரம்ப கட்டத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயத்தை கூட அப்படியே என் உறவு செய்யும். ஆனால் இப்பொழுதோ இந்த உறவானது இப்பேற்பட்ட பேச்சை கேட்டுக்கொண்டு என் உறவு கடுகளவு கூட என் பேச்சை கேட்பதில்லை, என்னை மதிப்பதில்லை, அவமானப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு அவர்களுக்கு செலவு செய்கிறது, அனைத்து விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனிக்கிறது. ஆனால் நான் எப்படியெல்லாம் என்னை பார்த்து கொள்வார்கள் என்று நினைத்து எப்படியெல்லாம் என் வாழ்க்கையை இவர்கள் முழுவதுமாக ஒப்படைக்க வேண்டுமோ ஒப்படைத்தேன். ஆனால் என்னை நிர்கதியாக நடுத்தெருவில் நிற்க வைத்து விட்டார்களே என்று என் தங்க பிள்ளை ஒவ்வொரு நேரமும் அவர்கள் நிற்க வைத்த நினைவையே நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறது என் தங்கப்பிள்ளை. தங்கப்பிள்ளையே அழாதே, ஒவ்வொரு நேரமும் நீ தைரியமாக இருக்க வேண்டும். என்னுடைய தைரிய தங்கப்பிள்ளை எப்பொழுதுமே எவர் இருக்கிறார்களோ இல்லையோ, எவர் கொடுக்கிறார்களோ இல்லையோ, ஆனால் என் தங்கப்பிள்ளைக்கு நான் கொடுக்க போகிறேன். எப்படி கொடுக்க போகிறேன் தெரியுமா? இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இரு பரிகாரத்தை நீ செய்தால் போதும், பிரச்சனை உன்னை விட்டு விலக போகிறது. இந்த இரு பரிகாரம் என்ன? கவனமாக கேட்கிறாயா? ஆம் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வைத்துவிட்டு இன்னும் கவனமாக கேள் என் தங்க பிள்ளையே. இந்த இரு பரிகாரத்தை செய்தால் என்ன நடக்கும் என்பதை சொல்லுகிறேன். உன் கடன் பிரச்சனை உடனடியாக தீர்வு கிடைக்கும். உறவு பிரச்சனை உடனடியாக தீர்வு கிடைக்கும். உன்னுடைய சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு கிடைக்கும். இந்த கடன் பிரச்சனை முதலில் எப்படி அந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், கவனமாக கேள். நான் செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். இந்த தாய் என்னை என் தங்க பிள்ளையே செங்கல்பட்டு வையாவூரில் இருக்கிறேன். இந்த தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டு கூட என்னுடைய இல்லத்தை இருப்பிடத்தை நீ தெரிந்து கொள்ளலாம். இந்த இடத்தில் எப்படி தெரியுமா நீ வர வேண்டும்? எப்படி தெரியுமா? பச்சை நிற ஒரு கிளாத்தை எடுத்துக்கொண்டு உன்னுடைய கடன் பிரச்சனை 1 லட்சமாக இருந்தால் 1 ரூபாய் நாணயத்தை வைத்துக்கொள், 2 ரூபாய் வைத்துக்கொள், 3 லட்சமாக இருந்தால் 3 ரூபாயை எடுத்துக்கொள். இதை பச்சை நிற துணியில் வைத்து ஓம் வரம் தரும் வாராகியே நமக என்று முடி போட்டு 3 முடிகளை போட்டு இந்த தாயின் இல்லத்தில் சூலத்தில் எடுத்து வந்து நீ கட்ட வேண்டும். என்ன என் தங்க பிள்ளையே, இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேள். நீ எப்பொழுது என்னை தேடி வருகிறாயோ, ஏனென்றால் அப்பொழுதுதான் உன் கடன் பிரச்சனைக்கு நீ தீர்வு காண வேண்டும், முடி போட வேண்டும். கடனை முடி போட்டு வீட்டில் வைக்கக்கூடாது, புரிகிறதா? இப்பொழுது இன்று கிளம்புகிறாய் என்றால் இன்றேதான் அந்த முடியை போட வேண்டும். எப்படி போட வேண்டும்? கடன் பிரச்சனை அடைய வேண்டும் என்பதற்காக 1 லட்சமாக இருந்தால் 1 ரூபாய் நாணயத்தை முடி போட வேண்டும். 5 லட்சமாக இருந்தால் 5 ரூபாய் முடி போடலாம். அல்லது 10 லட்சமாக இருந்தால் 10 ரூபாய் முடி போட்டு எடுத்து கொண்டு வர வேண்டும். பச்சை நிற துணியில் எடுத்து கொண்டு வந்து இந்த வரம் தரும் வாராகி தாயின் சூலத்தில் கட்ட வேண்டும். அப்படி கட்டும் பொழுது எண்ணி 3 அமாவாசைக்குள் உன்னுடைய பிரச்சனையை நான் சரி செய்து கொடுப்பேன். ஆனால் வேறு எந்த திருக்கோவிலிலோ சென்று நான் கட்டலாமா, அல்லது வீட்டிலே கட்டலாமா, வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்து கோவிலில் கட்டலாமா என்று என்னிடம் அந்த பரிகாரம் இந்த விஷயம் எல்லாம் கேட்கக்கூடாது. இந்த தாய் வரம் தரும் வாராகி தாய் உனக்கு அருள்வாக்கு கொடுத்திருக்கிறேன். அப்பொழுது என்னை தேடி நான் வரம் தரும் வாராகியாக செங்கல்பட்டு வையாவூரில் தான் மகாலட்சுமி சொரூபமாக அமர்ந்திருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. இந்த உலகத்தில் நான் எங்கும் மகாலட்சுமி சொரூபமாக அமரவில்லை. செங்கல்பட்டு வையாவூரில் மட்டுமே நான் மகாலட்சுமியாக அவதரித்திருக்கிறேன். திருநாமத்தோடு சங்கு சக்கரத்தோடு அவதரித்திருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரமானது நீ 3 அமாவாசைக்குள் வந்து இதை செலுத்த வேண்டும். ஒரு அமாவாசைக்கு வந்து கூட நீ கட்டலாம், அல்லது வெள்ளிக்கிழமை கட்டலாம், அல்லது பௌர்ணமி தினங்களில் கட்டலாம். ஆனால் என் தங்க பிள்ளையே, என்னுடைய திருத்தலத்தில் வந்து என் சூலத்தில் நீ கட்டிவிட்டு வேண்டுதலை செய்ய வேண்டும். பிறகு வேறு சில தங்க பிள்ளைகள் சூலத்தில் கட்டிவிட்டு இந்த நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்ய வேண்டும். எண்ணி 12 நாட்களில் மிகப்பெரிய மாற்றம் உன் வாழ்க்கையில் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, கடனை என்னிடம் கொடுத்துவிட்டு என் மகாலட்சுமி நாணயத்தை வாங்கி நீ உன் இல்லத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அப்படி கொண்டு செல்லும் பொழுது லட்சுமி கடாட்சமாக செல்வத்தை முதலில் உன் இல்லத்தில் நிறுத்துவேன். பண பிரச்சனையில் இருந்து உன்னை விடுவிப்பேன். நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுப்பேன், வெற்றிகளை கொடுப்பேன். உனக்கு இல்லாத எந்த விஷயம் என்னிடம் கேட்டாலும் அனைத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் நிச்சயமாக உனக்கு உதவி புரிவேன். எதை வேண்டுமோ கேட்கலாம் தாராளமாக. ஆனால் என்னை தேடி நீ வரும் பொழுது நிச்சயமாக உன் கடன் பிரச்சனை விரைவில் நான் எண்ணி 12 நாட்களில் கூட உனக்கு அந்த கடன் பிரச்சனையில் இருந்து விடுபடச் செய்து நல்ல வழியை காமித்து விடுவேன். இருளில் உன் வாழ்க்கை மூழ்கி இருக்கிறது. என்ன செய்ய வேண்டுமே என்று தெரியவில்லையே என்று உன் பாதை வெளிச்சத்திற்கு கொண்டு வர இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தயாராகிவிட்டேன். ஆனால் இன்று இந்த நிமிடம் நீ முடிவெடு. இந்த கடன் பிரச்சனை எப்படி தீரும்? பணமே நிற்காமல் என்னுடைய வாழ்க்கை விரக்தியாகிறதே. ஒவ்வொரு நேரமும் இந்த பணத்தால் பல உறவுகளிடம் நான் பல விஷயத்தை இழந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு பலம் கிடைக்காதா, பணம் கிடைக்காதா என்று நீ சிந்தித்து அழுந்து கொண்டிருக்கிறாய். இந்த அழுகை கேட்ட குரலால் தான் இப்பொழுது ஓடோடி உன்னை தேடி வந்து பல விஷயங்களை சொல்லிவிட்டேன்.
பல பரிகாரங்களையும் உனக்கு கொடுத்து விட்டேன். என்னை தேடி வா. பச்சை நிற துணியில் எவ்வளவு கடன் இருக்கிறதோ அத்தனை நாணயத்தை வைத்து எடுத்து வந்து என் சூலத்தில் கட்டு. உடனடியாக உனக்கு தீர்வு கிடைக்கும் என் தங்க பிள்ளையே.
ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி 12 நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.
பிள்ளைகளா, நம்ம ஆன்லைன்ல நம்ம varahi saree கொடுக்க போறோம். இந்த saree வந்து என்ன ஸ்பெஷல் தெரியுமா? ஒவ்வொரு தடைகளையும் வந்து நீக்கி கொடுக்க போகுது தங்க பிள்ளைகளா. அதுவும் வந்து முக்கியமா வந்து திருமண தடை. ஏன் அப்படின்னா இந்த சாரியை நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து பூஜை போட்டு கொடுக்க போறேன், உங்க வேண்டுதல் சொல்லிதான். இந்த விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு திருமண தடை இருக்கு அப்படின்னா அவங்க சாரி வேர் பண்ணி வந்து கட்டி நீங்க உங்க வேண்டுதலை அம்பாள் கிட்ட சொல்லலாம். இல்ல ஜென்ஸ் திருமண தடையா இருக்குன்னா அவங்க அம்மா வந்து கட்டிட்டு என்னுடைய குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கலாம். இது எப்படி அப்படின்னா போன வருஷம் இந்த varahi saree வந்து நம்ம அம்பாள் கிட்ட பூஜை போட்டு கொடுத்து நிறைய தங்க பிள்ளைகளுக்கு மிராக்கள் நடந்திருக்கு. இந்த வருஷமும் வந்து ஒரு 3 மாசத்துக்கு வந்து நான் கொடுக்க போறேன். உங்களுடைய வேண்டுதல் வந்து உடனுக்குடன் அம்பாள் வந்து தடையை நீக்கி கொடுக்க போறாங்க. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.